விடை பெற்று இந்த உலகத்தை விட்டு போக வேண்டும் என்று அவர் தேர்ந்தெடுத்தார். பொதுவாக நபிமார்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திடீரென்று மரணத்தை கொடுக்க மாட்டான். ஒரு தேர்ந்தெடுக்கக்கூடிய, முடிவெடுக்கக்கூடிய அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வாய்ப்பு கொடுப்பான். வஃபாத் ஆகுவதா அல்லது வாழ்வதா என்று நபிமார்களுக்கு கேட்கப்படும், அந்த வாய்ப்பு கொடுக்கப்படும். எல்லா நபிமார்கள் தேர்ந்தெடுத்தார்கள், துனியா விட்டு போக வேண்டும், வஃபாத் ஆக வேண்டும் என்று. அந்த வரிசையில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த உரிமை கொடுத்தான். நீங்கள் வேண்டுமானால் வாழலாம் அல்லது நீங்கள் வரலாம் என்று. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத் குறித்து சில சிந்தனைகள் நாம், சில விஷயங்கள் நாம் அறிவோம். நாயகமே, நீங்கள் மௌத்தாகுவீர்கள், நீங்கள் வஃபாத்தாகி விடுவீர்கள் என்று ஒரு சிக்னல், ஒரு இஷாரா, ஒரு சுற்றி காட்டுதல் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆனில் சொல்லுகிறார். நபி அவர்களே, நீங்கள் வஃபாத்தாகி விடுவீர்கள். நபி அவர்களே, உங்களுக்கு முன்னால் வந்த நபிமார்கள் எப்படி இறந்து போய்விட்டார்களோ, எப்படி இந்த உலகத்தை விட்டு சென்று விட்டார்களோ, அதே போல் நீங்களும் ஒரு நாள் வரும் இந்த உலகத்தை விட்டு போய்விடுவீர்கள், இந்த உலகத்தை விட்டு நீங்கள் வஃபாத்தாகி விடுவீர்கள் என்று திருக்குர்ஆனில் தெளிவாக சில இடங்களில் சொல்லப்பட்டது. திருக்குர்ஆனில் ஒரு வசனம், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தூதர்களும் எதிரிகளையும் குறித்து சொல்லக்கூடிய ஒரு வசனம். இன்னக மையித்துன் வ இன்னஹும் மையித்துன். நபி அவர்களே, நீங்கள் மௌத்தாகி விடுவீர்கள், தோ எதிரிகள் அவர்களும் மௌத்தாகி விடுவார்கள். ஒரு வசனம், முதல் வசனம்.